காட்டு மன்னார் கோவில் வீரநாராயணபுரம் இந்த ஏரியை பார்க்கும் பொழுது நம்முடைய ஆச்சாரியர்களுடைய பிரபாவத்தை நாம் நன்கு உணர்கிறோம். பரமாத்மா என்னும் ஒரு தத்துவம், அந்த தத்துவத்திற்குள்ளே நாம் குள்ள குளிர குடைந்து நீராட வேண்டுமாம். உபனிஷதங்கள் கூறுகின்றன, ஏஷ பிரம்ம பிரவிஷ்டோஸ்மி கிரீஷ்மே சீதமிவ கிருதம் என்று. பெருவிடாய்ப்பட்டவன் நன்கு விடாய்த்து விடாய்த்து வருந்தி கடைசியில் குளிர்ந்த ஒரு தீர்த்த விசேஷத்தை பார்த்தால் அப்படியே அதற்குள்ளே குதித்து தன்னுடைய தாபத்தை அவன் தீர்த்து கொள்ளுமா போலே பெருமானுடைய கருணை வெள்ளம் நிரம்பிய பெரும் ஏரியாக நம் ஆச்சாரியர்கள் திகழ்கிறார்கள். ஆகையால் தான் இந்த வீராணம் ஏரிக்கும் ஸ்ரீவைஷ்ணவ சம்பிரதாயத்திற்கும் நெருங்கிய தொடர்பு உண்டு என்பதை அடியேன் அடிக்கடி வலியுறுத்தி வருகின்றேன். ஒரு சில சந்தர்ப்பங்களில் மக்கள் கேட்கிறார்கள், சுவாமி, வழக்கமாக செய்யக்கூடிய உபன்யாசத்தை விட இது சற்று வித்தியாசமாக இருக்கிறது. ஏனென்றால் தாங்கள் மறுபடியும் மறுபடியும் ஒரு விஷயத்தை திரும்பி திரும்பி சொல்லும் பொழுது தான் எங்கள் மனதில் பதிந்து விடுகிறது. ஏனென்றால் ஒரே ஒரு நாள் ஒரு விஷயத்தை சொன்னால் அடுத்த 4 நாட்கள் கழித்து நாங்கள் அதை அறியும் பொழுது மறுபடியும் புதியதாக கேட்பதைப் போல தோற்றும். ஆனால் தற்பொழுது இது போன்று தாங்கள் விளக்கும் பொழுது எங்களுக்கு அது மிக மிக உபயோகமாக இருக்கிறது என்று சொல்லுகிறார்கள். ஆம், அதுதானே நிகழ்ச்சியினுடைய நோக்கம். சுவாமி ராமானுஜருடைய அரும்பெரும் சம்பிரதாயத்தின் ஆழத்தை அறிய வேண்டும் என்பதற்காகத்தானே இங்கே இப்படி ஒரு நிகழ்ச்சி நடத்தப்படுகின்றது. வீரநாராயணபுர ஏரியை பார்க்கும் பொழுதெல்லாம் இது அனைத்தும் லக்ஷ்மி நாதாக்கிய சிந்து ஷடரிபு ஜலதகா என்னும்படியாக அந்த பெரிய பிராட்டியாராம் பெருமான் பிராட்டியினுடைய கருணை தண்ணீர் கருணை வெள்ளம் இங்கே நிறைந்திருக்கிறது என்னும் பொழுது இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் என்று இருமாந்திடத் தோன்றுகிறது அல்லவா? நாதமுனிகள் தீர்க்கதரிசியாக இருந்ததினால் தானே அப்படி ஒரு வார்த்தையை சொல்லி வைத்தார். குளப்படியில் மழை பெய்தால் குருவிக்கு கொண்டாட்டம், வீராணத்தில் மழை பெய்தால் ஊரெல்லாம் வாழ்ந்து போகும் என்று சொல்லி வைத்தார். எங்கெங்கோ சுற்றுலா செல்கிறோம், எந்தெந்த இடத்திற்கெல்லாமோ சென்று வருகிறோம், நம்முடைய குழந்தைகளை அழைத்துச் செல்கிறோமே. பயனுள்ள இது போல ஒரு சம்பிரதாய சுற்றுலாவிற்கு வந்தால் குழந்தைகளுக்கு மகிழ்ச்சியும் உண்டாகும், சத் சம்பிரதாயத்தின் அறிவும் உண்டாகும்.
தற்பொழுது பரிபூர்ணமாக தண்ணீர் நிறைந்து ஒரு சமுத்திரத்தை போல காட்சி அளிக்கின்றது. இவையெல்லாம் ஆச்சாரியர்களுடைய அந்த உள்ளம் குளிர்ந்த கருணையின் அடையாளங்களாகத்தான் நமக்கு தோற்றுகின்றன. நாதமுனிகள் தேவகானத்தில் வல்லவர் என்பதை கீழே பார்த்தோம். தேவகானத்தில் வல்லவளான ஒரு பெண், ஒரு பெண்மணி, அவள் கீதமிசைத்து நாட்டியமாடிய பொழுது மற்றவர்கள் அதனை அப்படி ரசிக்கவில்லை. ஏனென்றால் அவர்களுக்கு அந்த தேவகானத்தின் பெருமை தெரியவில்லை. ஒரு சில சந்தர்ப்பங்களில் சம்பிரதாய பதங்களை அடுத்து அடுத்து அடுக்கு தொடராக்கி கொண்டு நாம் உபன்யாசங்களை செய்தோமேனால் ரசிகர்களுக்கு அது ஒன்றும் புரிவதில்லை. ஏனென்றால் சர்வாத்மனா எல்லா நிலைகளிலும் அவர்களுக்கு சம்பிரதாயத்தில் பிரவேசம் இல்லாததினால, ஏனென்றால் அதனை அவர்கள் அறிந்திருக்கவில்லை. அதுபோன்று தேவகானம் என்பதனுடைய பெருமை அறியாதவர்களாக அரசன் உட்பட அனைவரும் ஏதோ வியந்து பார்த்து கொண்டிருந்தார்கள். ஆனால் நாதமுனிகள் வந்து அங்கிருந்த கம்பத்தின் மீது தாளத்தை வைத்து தாளத்தை தட்டச் சொல்லி தேவகானத்தை பாடச் சொல்லி அந்த தாளத்தின் எடை எடுத்துச் சொன்னார். எடை எடுத்துச் சொல்வது என்றால் அதாவது ஸ்ரீமத் பாகவத.